வணக்கம் நண்பர்களே, இது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மணப்பாறையிலேருந்து நமக்கு வந்து இந்த ஆம்ப் வந்து ரீஒர்க் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அனலாக்காக இருக்குது. இந்த அனலாக்கை வந்து நீங்கள் கம்பல்சரி எடுத்துகிட்டு எனக்கு ரிமோட் கிட்டு போட்டு எனக்கு பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஓகேங்க, பண்ணிக்கலாம், நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே வந்து குமார் வந்து மோனோ போட்டிருக்காரு. அடுத்து இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மெஸ்ஸியில் வந்து பவர் சப்ளை வாங்கியிருக்காரு. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா லேசர் 8 ஆம்பியர் யூஸ் பண்ணியிருக்காரு. வசந்தில் வந்து வியூ மாடல் V3 ப்ராலஜிக்கு யூஸ் பண்ணியிருக்காரு. மற்றபடி இதில் எதுவும் யூடி ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனு, 2 கூலிங் ஃபேனு, இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு எனக்கு வந்து இந்த போர்டு எல்லாமே வச்சுட்டு எனக்கு வந்து ரிமோட் கிட்டு போட்டு தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஓகேங்க, பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதை வந்து எல்லாமே நம்ம ரீஒர்க் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே எடுத்துகிட்டு சேஸு இது எல்லாமே அவர் கையில் கொடுக்க போகிறோம். இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 board, fan, rectifier section, power supply section, அடுத்து வந்து லேசரில் வந்து ட்ரான்ஸ்ஃபார்மர், இது மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோம். இதை எல்லாமே பிரிச்சுட்டு நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிறது உங்களுக்கு புரியும். நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நண்பர்களை பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஆம்பில் வந்து ஒரு ஃபியூஸ் கழட்டி இருக்கும். நம்ம ட்ரான்ஸ்ஃபார்மர் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு 3 வோல்ட்டு, அதிலேருந்து 24 வோல்ட்டில் 2 ஃபேன் எடுத்துக்கிட்டோம். லேசரில் வந்து 24 0 24 8 ஆம்பியர் எடுத்துக்கிட்டோம். இதில் குமார் எடுத்துக்கிட்டோம். இது வந்து பவர் சப்ளை, இது யூடியோட 5 சேனல் போர்டு. இது மட்டும்தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது ஃபுல்லாகவே நம்ம கஸ்டமர்கிட்ட வந்து நமக்கு திருப்பி நம்ம தரப்போகிறோம். இதுக்கு வந்து தனியாக நம்ம வந்து சேஸு, ஃப்ரண்ட்டு பேனலு எல்லாமே வந்து நம்ம அடுக்கி கொடுத்துருக்கோம். வந்தோன்னா உங்களுக்கு நான் ஆம்ப் அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா பூரா மைக்ரோ டஸ்ட்டு எல்லாமே அதிகமாக இருக்குது. இதை பூராமே க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருவோம். பேனல் வந்ததுக்கப்புறம் வேலையை ஆரம்பிச்சிடலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட சொல்லியிருந்த மாதிரியே இப்போ ஆம்புக்கான மெட்டீரியல் எல்லாமே வாங்கியிருக்கோம். அதாவது மணப்பாறையிலேருந்து மணிக்காரம்பட்டியிலேருந்து நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாரு. அவர் வந்து சேஸ் எல்லாமே புதுசாக போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அவருக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா இம்ரானி கிட்டு போடுற மாதிரி ஃப்ரண்ட்டு பேனல் வாங்கியிருக்கோம். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கேபினெட்டு ஜிடெக்கோட 5001 கேபினெட் நம்ம இதுக்கு சூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இன்டீரியரில் நம்ம என்னென்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் ஆப்லைன் பார்த்துக்கிட்டிங்கன்னா இம்ரானிக் 5.1 DSP remote kit. Model number பார்த்துக்கிட்டிங்கன்னா TX110A அப்படின்ற model. Dolby DTS, Bluetooth, mic option எல்லாமே இதில் ஒர்க் ஆகும். உங்களுக்கு காமிக்க தேவையில்ல, ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டாச்சு. ஓகேங்களா? அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம ட்ரான்ஸ்ஃபார்மர் டிரான்ஸ்ஃபார்மர் செம்ம வெயிட்டுங்க எப்பா. இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரெண்டு டேப்பிங்காக நம்ம பண்ணியிருக்கோம். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா 28 0 28 வந்து 24 0 24 வந்து ஒரு 8 ஆம்பியரும், 28 0 28 வந்து ஒரு 7 ஆம்பியரும் நம்ம இதில் வைண்டிங் பண்ணியிருக்கோம். அடுத்தாப்பில் இம்ரானி கிட்டுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா 0 9 வோல்ட்டு, அதாவது 3 ஆம்பியர் வைண்டிங் பண்ணியிருக்கோம். அடுத்து 12 0 12 வந்து ஒரு 1.5 ஆம்பியர் நம்ம ஃபேனுக்கு லைட்டிங்க்காக நம்ம இது வந்து வைண்டிங் பண்ணி வாங்கியிருக்கோம். பவர் சப்ளையுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா கேபிள் வந்து 1 ஸ்கொயர் எம்எம்மில் நல்ல ஒரு குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்ஃபார்மரும் பக்காவாக இருக்குது. அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம அந்த ஆம்பிலேருந்து கழட்டினா 5 சேனல் யூடியோட 5 சேனல் போர்டு இதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அடுத்து அதிலேருந்து ரெண்டு கூலிங் ஃபேன் பழசு தான், நம்ம கூலிங் ஃபேனும் அதிலிருந்து எடுத்துட்டோம். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா KMS அண்ணாவோட IRF 250 போட்ட 8 பேர், அதாவது ஃப்ரிட்ஜ் பப்பர் வச்சு மோனோ பண்ணியிருக்காரு. இதுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா மான்ஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நேம் வச்சுருக்காரு. ஹீட்சிங்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா 12 லீஃப் ஹீட்சிங்கு நல்ல ஒரு ஹெவியாக நல்லா பக்காவாக பண்ணியிருக்காரு. நம்ம ஃபஸ்ட் டைம் இதை வாங்கி யூஸ் பண்ண போகிறோம். யூஸ் பண்ணிவிட்டு ஆடியோ டெஸ்டிங் எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மெயின்ஸ் கார்டு மேக்ஸிமினில் வந்து ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் 8 சேனலுக்கான ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் வாங்கியிருக்கோம். இது வந்து நம்மளோட ஓன் சப்பு ப்ரீ. இதோட பஞ்சிங் சொல்லவே தேவையில்ல. இது நீங்கள் வாங்கி உணர்ந்தால் மட்டும்தான் இது புரியும். நல்ல ஒரு பிராண்டடில் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். பிராண்டடில் நீங்கள் சப்வூஃபர் கேட்குற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு குட் ரிசல்ட் இருக்கும். ஆல்ரெடி எல்லாத்துக்கும் நம்ம இதுதான் போட்டு கொடுத்துட்ருக்கோம். வேணுன்ற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 வியூ மீட்டர் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அடுத்து அந்த அதிலேருந்து கெப்பாசிட்டர் வந்து 63 வோல்ட்டில் 10,000 UF வந்து 4 கெப்பாசிட்டர் இருந்தது. 4 கெப்பாசிட்டருமே எடுத்துட்டோம். அதுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா 28 0 28க்கு ரெண்டும், 24 0 24க்கும் ரெண்டு நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். அடுத்தாப்பில் பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஜாக்கு மொத்தம் 3 வாங்கியிருக்கோம். அடுத்து சிடி அடாப்டர், அதாவது இது வந்து நம்ம வந்து சிடி பின் அடாப்டர் கொடுக்குறதுக்காக, அதாவது இந்த இடத்துல வந்து ஹோல்ஸ் சும்மா இருக்கக்கூடாது அப்படின்றக்காக இதை நம்ம வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிட்டுருக்கோம். அடுத்து பவர் சப்ளை PCB 2 வாங்கியிருக்கோம் சாண்டில். அடுத்து 10க்கு 35 மெட்டல் டயோடு, அதில் ஒன்று இருந்தது, அதை எடுத்தாச்சு, புதுசு ஒன்று வாங்கியிருக்கோம். மொத்தம் 2 மெட்டல் டயோடு. அடுத்து LED on ஆஃபுக்காகவும், அடுத்து அந்த கஸ்டமரோட பசங்க நேம் கேட்டிருந்தார், அதுக்காகவும் ஆன் ஆஃபுக்காகவும் 2 சுவிட்ச் வாங்கியிருக்கோம்.
மெயின் சப்ளை ஆஃப் பண்ணுறக்கும் ஆன் பண்ணுறக்கும் ஒரு சுவிட்சு. அடுத்து கீழே வந்து கோல்டன் புஷ்ஷு வந்து 4 புஷ்ஷு வாங்கியிருக்கோம். அடுத்து நம்ம அகர்லிக் பேனலோட வால்யூம் நாப்ஸ் இது. இது சேஸ் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஜிடெக்கோட 5004 நல்லா உறுதியாக இருக்குது. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபீஸ் ஹோல்டர் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருந்த மாதிரியே தான் டோட்டலாக எல்லாமே நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இது ஃபுல்லாகவே நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வந்து ஆடியோ அண்டு வந்து ஃபுல்லாக அசம்பிள் பண்ணிவிட்டு வீடியோ போடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நண்பர்களை, இது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆம்ப்பு வந்து ஃபினிஷிங் பண்ணி முடிச்சிட்டோம். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா மணப்பாறையிலேருந்து நம்மளுக்கு ரீஒர்க்காக கொடுத்துருந்த ஆம்பிள்ஃபரை நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அவர் கேட்டிருந்த மாதிரி நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஃப்ரண்ட் லுக்கு எல்லாமே அசம்பிள் பண்ணி முடிச்சிட்டோம். நீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இம்ரானி கிட்டு போட்டு பக்காவாக ரெடி பண்ணியிருக்கேன். ஃப்ரண்டில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அலங்கி ஸ்க்ரூ வந்து பிளாக்லேயே யூஸ் பண்ணியிருக்கேன். கஸ்டமர் கேட்டிருந்த மாதிரி நம்ம நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து என்கோடரோடது. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பவர் ஆன் ஆஃபு. இது வந்து we metre and அந்த கஸ்டமரோட பசங்க நேம் கேட்டிருந்தாங்க, இந்த இடத்துல இருக்குது. நம்ம அதுக்காக ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்கோம். அடுத்து எல்இடி, அதாவது நம்ம வால்யூம் கண்ட்ரோலுக்கான எல்இடி, அதுக்காக நம்ம சுவிட்சும் இண்டிவிஜுவலாக எல்லாத்துக்குமே தனித்தனியாக கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பேக் சைடில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கிட்டிங்கன்னா இதை பேக் சைடில் வந்து நம்ம இப்படி தான் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா front left, front right, surround left, surround right, centre sub. Customer வந்து இந்த மாதிரி தான் கேட்டிருந்தார். எனக்கு வந்து பின் டைப் வேணாம், பட்ஜெட்டுக்குள்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். சேஸ் வந்து நீட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம இந்த இடத்துல எம்ப்ரானி கிட்டு போட்டிருக்கோம். இது வந்து சப்போட ஃப்ரீக்வன்சி இந்த இடத்துல வச்சுருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து டம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம இது எதுவுமே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, எல்லாமே இம்ரானி கிட்டில் வந்துடுது. அதனால் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உள்ள இன்டீரியரில் நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் உள்ளே நம்ம எப்படி அசம்பிள் பண்ணியிருக்கோம் அப்படின்றத காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு புரியும். இதோட ஆடியோ டெஸ்டிங் வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீட்டாக உங்களுக்கு நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். ஏன்னா நம்ம யூடியூப்பில் வந்து கம்பல்சரி போட முடியாது, ஆல்ரெடி காப்பிரைட் வந்துக்கிட்டே இருக்குது, அதனால் நான் போட முடியல. இப்போ இண்டிவிஜுவலாக வேணுன்ற நண்பர்கள் கம்பல்சரி கால் பண்ணுங்கள். இதோட ஆடியோ வந்து உங்களுக்கு கம்பல்சரி நான் போட்டு காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து இன்டீரியரில் எப்படி எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்றத உங்களுக்கு நான் காமிக்கிறேன், பாருங்கள்.
மக்களை பார்த்துக்கிட்டிங்கன்னா இதான் டிரான்ஸ்ஃபார்மரு, அதாவது ஈரோட்டில் நம்ம பண்ணி வாங்கியிருக்கோம். இது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 28-028 வந்து 8 ஆம்பியரும் 24-024 வந்து 7 ஆம்பியரும் இதில் பண்ணியிருக்கோம். ரெட்டிஃபைட் செக்ஷன் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 10க்கு 35 மெட்டல் டயோடு, இதுலேயும் 10க்கு 35 மெட்டல் டயோடு, 63 வோல்ட்டில் 10,000 UF capacity வந்து பழைய கெப்பாசிட்டி தான். இது மெட்டல் டயோடு ஒன்று மட்டும் புதுசு, மற்றது எல்லாமே பழசு தான். கீழே இருக்கிற சாண்ட் பிசிபி வந்து புதுசு. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இம்ரானி கிட்டுக்காக பார்த்துக்கிங்கன்னா 12 வோல்ட்டு நம்ம ரெட்டிஃபைட் பண்ணி நம்ம இது கொடுத்துருக்கோம். அடுத்தாப்புல ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனு, இது வந்து நம்மளோட சபுபிரி இம்ரானி கிட்டு எல்லாமே ஒரு கூலிங் ஃபேன் ஆல்ரெடி அதில் இருந்தது தான். 5 சேனல்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்களோட 5 சேனல் தான், அவங்களோட தான் நம்ம பண்ணியிருக்கோம். இண்டிவிஜுவலாக நம்ம எதுவும் போடலை. அடுத்தாப்புல பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்புக்காக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மான்ஸ்டர் KMSன்னா 8 feet monster board power amp நம்ம இதுக்கு பண்ணியிருக்கோம், சப்புக்காக லோட் பண்ணியிருக்கோம். அடுத்து கூலிங் ஃபேன் வந்து அவங்களோட கூலிங் ஃபேன் தான் ரெண்டு பண்ணியிருக்கோம். இருந்ததை அப்படியே நம்ம வச்சு கொடுத்தாச்சு. இதோட ஆடியோ டெஸ்டிங் வேணும்னா கம்பல்சரி வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து கம்பல்சரி காமிக்கிறேன். ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். வயரிங்லாம் உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு நீட்டாக பண்ணியிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்குமே ஸ்லீவ் போட்டு பக்காவாக ரெடி பண்ணியிருக்கேன். எந்த ஒரு இடத்துலையும் வந்து ஸ்லீவ் இல்லாமல் இருக்காது, எல்லாமே ஸ்லீவ் போட்டு தான் பண்ணியிருப்பேன். பார்த்தீங்கன்னா தெரியும். கேபிள்ஸுமே வந்து அவ்வளோக்கா உங்களுக்கு தெரியாது. பவர் சப்ளை கேபிள்ஸுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே நீட்டாக நம்ம பண்ணியிருப்போம். வயரிங்லாம் பக்காவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எந்த இஷ்யூவும் இருக்காது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா கேஜ் வந்து பக்காவான கேஜ் தான் நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸ்பீக்கருக்குமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ரிப்பன் வயர்லாம் யூஸ் பண்ணாமல் குவாலிட்டியான வயர் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா பவர் சப்ளைக்குமே பார்த்திங்கன்னா பூரா சீல்டு ஒயர் போட்டு ரிப்பன் வயர் போட்டு பண்ணுவாங்க. நம்ம ரிப்பன் ஒயர் போடுறதில்ல, எல்லாமே வந்து 1 ஸ்கொயர் mm ஒயர் போட்டு தான் பண்ணியிருக்கேன். ஸ்லீவ் போட்டு பக்காவாக ரெடி பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. கேபிள்ஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோக்கா தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. நல்லா ஒத்து பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும் கேபிள் இருக்கிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே போர்டு ஐட்டம் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ வந்து செட்டை வந்து உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு செட்டை ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம பவர் ஆன் ஆஃப் பண்ணுறோம். பவர் ஆன் ஆஃப் பண்ணோன்னே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இம்ரானி கிட்ட ஆன் ஆகிடுச்சு. உங்களுக்கு ஃபேன் வந்து 2 கூலிங் ஃபேன் வந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லாமே செட் ஆனில் இருக்குது. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டாண்ட் பை மூடில் இருக்குது. இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஆன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆன் பண்ண போகிறேன் பாருங்கள். இப்போ ஆன் பண்ணிட்டோம். இப்போ USB போர்டில் வந்து செலக்ட் ஆகி சாங் வந்து படிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா we metre நம்ம ஆன் பண்ணிடலாம். இதுதான் வி மீட்டருக்கான ஒரு சுவிட்சு. We metre on பண்ணோன்னா உங்களுக்கு அவங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா பூபாலன் லோகினி அப்படின்ற நேம் வந்து அவங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக கஸ்டமர் அவங்க பசங்க நேம் வந்து கம்பல்சரி பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வி மீட்டருக்கும் இந்த கஸ்டமரோட பசங்க நேமுக்கும் அந்த கம்பல்சரி நம்ம வந்து வி மீட்டருக்கு எல்லாத்துக்குமே சுவிட்சு வந்து இண்டிவிஜுவலாக கொடுத்துருக்கேன். இப்போ ஃபுல் வால்யூம் வச்சோம் அப்படின்னா இப்போ we metre வந்து உங்களுக்கு தான் இப்படி தான் ஒர்க் ஆகும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ லாங்கில் இருந்து பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து அட்ராக்ஷனாக பக்காவாக தெரியும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு வந்து மாஸ்டர் வால்யூம், மாஸ்டர் அண்ட் வந்து சப்புக்கான ஒரு லைட்டிங் வந்து இப்போ ஆன் பண்ண போகிறேன். இதுதான் அவர் கோல்டன் கேட்டார், அதனால் கோல்டன் போட்டே நம்ம கொடுத்துட்டோம். பிராண்டட் லுக் வைஸ் நல்லா பக்காவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதனால் கோல்டன்லேயே போட்டு கொடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து we metre வேணாம், பசங்க நேம் வேணாம்னு சொல்லிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து டோட்டலாக ஆஃப் ஆகிடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வி மீட்டருக்கும் அந்த இதுக்கும் ஆஃப் ஆகிடும். இப்போ இதுவுமே வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆஃப் ஆகிடும். டோட்டலாக ஃபுல்லாக ஆஃப் ஆகிடும். ஆம்பு பார்க்கவே உங்களுக்கு வந்து ஒரு பிராண்டட் லுக் வந்துடும். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம name audio YouTube channel name Yasu audios அப்படின்ற நேம் வந்து சிம்பிள் அடித்து கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஆம்பிள்ஃபயர்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துடலாம். பெஸ்ட்டு ப்ரைஸாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். குவாலிட்டி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கம்பல்சரி எப்பயுமே இருக்கும். ரெண்டாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஆடியோ வந்து வேறு மாதிரி இருக்கும். நம்ம பண்ணுறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பக்காவாக இருக்கும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆம்புக்கு வந்து கேரண்டி கம்பல்சரி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து மார்க்கெட்டு போர்டுனால சர்வீஸ் அவைலபிள் கம்பல்சரி இருக்குது. அதனால் அவங்க கொடுத்த போர்டை வச்சு நம்ம ரீஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கம்பல்சரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோட ஆடியோ டெஸ்டிங் வேணும் அப்படின்றவங்க மட்டும் கம்பல்சரி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கம்பல்சரி நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி மக்களே.